ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நூறு கிலோ பெப்பர் கிரேவி செய்கிறோம். Chicken pepper gravy ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் அறநூறு பேர் சாப்பிட்லாம். அதுக்கு நூறு kilo chicken pep pepper gravy செய்கிறோம். அதுதான் டபராவில் ஆயில் செய்கிறோம். ஐம்பது கிலோ ஐம்பது கிலோ ரெண்டு சட்டியில் செய்கிறோம். எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம். இப்போ டபரா அடுப்பில் ஏற்றாச்சு, ஆயிலும் போட்டிருக்கு. அதில் ரெண்டு சட்டி ஐம்பது கிலோ ஐம்பது கிலோ.
இஞ்சி பூண்டு ரெண்டு கிலோ பூண்டு, ரெண்டு கிலோ இஞ்சி, நூறு கிராம் பச்சை மிளகா.
இப்போ ஆயில் சூடான உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இப்போ பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கணும். பூண்டு நல்லா அந்த பூண்டு இஞ்சி பூண்டு வாடை எல்லாம் போகணும்.
மசாலா தக்காளி வெங்காயம் அரைச்சி வச்சது எட்டு கிலோ வெங்காயம், எட்டு கிலோ தக்காளி.
அப்புறமா தக்காளி வெங்காயம் எட்டு எட்டு கிலோ பேஸ்ட்டு பண்ணி அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறணும். ஏன்னா கிரேவி கொஞ்சம் அதிகமாக கேட்டுக்கிறாங்க, அதுக்கு தான் அரைச்சி போடுறோம்.
மிளகாத்தூள் கால் கிலோ, கல்லுப்பு தேவையான அளவு, பட்டை ஏலக்காய் கிராம்பு அரைச்சி வச்ச பொடி,
இப்போ எல்லா மசாலாவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மசாலா கொதிக்கணும். அந்த பச்சை வாசனைலாம் போகணும். அதுக்கப்புறம் தான் இப்போ சிக்கன் சேர்க்குவோம்.
சிக்கன் ஐம்பது கிலோ.
இப்போ சிக்கன் வந்து ஐம்பது கிலோ சேர்க்குறோம். அதில் பாருங்கள், ஐம்பது கிலோ சிக்கன் இந்த மசாலாவில் சேர்த்து நல்லா பெரட்டணும். நல்லா பெரட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்படியே பாருங்கள், ரெண்டு சட்டிக்கும் ஐம்பது கிலோ ஐம்பது கிலோ சிக்கன் போடுறோம்.
ஒன்பது.
ஒரு சட்டிக்கு போட்டாச்சு, ரெண்டாவது சட்டிக்கு போடுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கிளறிட்டு தட்டை மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஜோராக கொதிக்கும். அதுக்கப்புறம் லோ ஃப்ளேம் ஒரு அஞ்சு நிமிஷம். பாருங்கள், இப்போது ஃபாஸ்ட்டாக கொதிக்குது. இப்போ இந்த நேரத்தில் ஒரு மிக்சிங் கொடுத்துட்டு அப்புறமா பெப்பர் பெப்பர் தூள் பெப்பர் தூள் போட்டு ஒரு மிக்சிங்கு. அதுக்கப்புறம் மல்லித்தழை லைட்டாக போட்டு அவ்வளோதான். ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டு இறக்கிட வேண்டியதுதான். Chicken pepper gravy ready.
மிளகுத்தூள்.
இப்போ மிளகு தூள் போட்டாச்சு. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அவ்வளோதான், ஃபினிஷ் ஆயிடுச்சு. நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு மேலே மல்லித்தழை ஃப்ளேவருக்காக கொடுத்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இறக்கி இறக்க வேண்டியது தான். Chicken pepper gravy ready. இதே மாதிரி உங்கள் வீட்டு விசேஷம் எது இருந்தாலும் மாஸ்டரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மாஸ்டர் நம்பர் ஸ்க்ரீனில் வரும், நோட் பண்ணிக்கோங்க. எந்த ஊர் இருந்தாலும் தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து செய்வார். கேரளா எல்லாமே வந்து செய்வார் மாஸ்டரு. மறுபடியும் நான் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.